கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் மூலம் ஒரு லட்சம் வீடுகள் கட்டுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகளை ஊரக வளர்ச்சித்துறை இயக்குநர் பி பொன்னையா வெளியிட்டு மாவட்ட ஆட்சியர்களுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். அதன்படி தமிழகத்தில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் ஒரு வீட்டுக்கு மூன்று லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் என்ற அளவில் ஒரு லட்சம் வீடுகள் கட்ட மூன்றாயிரத்து நூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீடுகள் அனைத்தும் முன்னூற்றி அறுபது சதுர அடி அளவில் சமையல் அறையுடன் இருக்க வேண்டும். அதில் முன்னூறு சதுர அடி ஆர்சிசி கூரையுடனும் மீதமுள்ள அறுபது சதுர அடிக்கு தீப்பிடிக்காத பொருளில் செய்யப்பட்ட கூரையாகவும் பயனாளிகளின் விருப்பத்திற்கேற்ப அமைக்கப்பட வேண்டும். வீட்டின் சுவர்கள் செங்கல், இன்டர்லாக் பிரிக், ஏசிசி பிளாக் உள்ளிட்டவற்றால் கட்டப்பட்டிருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்திற்கான தகுதியான பயனாளிகளை அதற்காக அமைக்கப்பட்டுள்ள குழு ஆய்வு செய்து தேர்வு செய்ய வேண்டும் என்றும், தகுதியானவர்கள் ஒருவேளை பட்டியலிலிருந்து விடுபட்டிருந்தால் ஆட்சியரிடம் அனுமதி பெற்று அவர்களை பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.